பாத்தீங்க ஆன்மீகம் சம்பந்தமான நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரும் அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க ஜோதிட சுடர் திரு ராமலிங்கம் சார் அவர்கள் வாருங்கள் பேசுவோம் வணக்கம் சார் வணக்கமா சார் பொதுவாவே ஜாதகம் பாத்தீங்க அப்படின்னாலுமே பெரிய பெரிய மனிதர்கள் பெரிய பணக்காரவங்களாகட்டும் வாழ்க்கையில ஜெயிச்சவங்களாகட்டும் அவங்க எல்லாருமே வந்துட்டு வளர்ப்பிரை ஒட்டியே தான் பிறந்திருப்பாங்க பணக்காரங்க சாதிச்சவங்க இது வந்து எனக்கு ஒரு ஜோசியர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படி வளர்ப்புறைக்கு வந்து அவ்வளவு ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சார் தேய்ப்பிரையில பிறந்தவங்க எல்லாம் லைஃப் சக்சஸ்ஃபுல்லா இருக்காதா அவங்க எல்லாம் வாழ்க்கையில முன்னேற முடியாதா வளர்ப்பிறை தேய்பிரை சூட்சமங்கள் சொல்லுங்க சார் எப்படின்னா ஒரு கிளாஸ்ல நாற்பது குழந்தைங்க படிக்கணும்னா ஏதாவது ஒன்று நம்பர் வரும் அப்போ மீதியெல்லாம் எல்லாம் அப்படிங்கிற கணக்கு இல்லை அந்த மாதிரி இந்த வளர்ப்புறை தேய்பறைக்கு உண்டான அடையாளம் என்னன்னா வளர்முறை என்பது உங்களுக்கே புரியும் வளர்ப்புறை வளருகிற நேரம் சந்திரன் தன்னை வளர்த்து கொள்ளுகிற காலம் வளர்ச்சி என்பதும் தேய்வு என்பதும் நம்ம அர்த்தத்திலே புரிஞ்சுக்கிறோமா இல்லையா அப்ப சந்திரன் தன்னை வளர்த்து கொள்ளுகிற காலகட்டத்தில் தான் அந்த மனிதர்களின் மனோபலம் என்பது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும் அவங்க வந்து எந்த போராட்டம் எதற்கும் சந்திக்க தயாராக ரிஸ்க் எடுத்து முன்னுக்கு போகிறது நம்பர் ஒன்னா இருப்பாங்க இந்த உலக நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும் ஒரு ஜாதகத்துல சனீஸ்வர பகவானுடைய அருள் இல்லாமல் ஒருத்தர் இந்த பொருளை தூக்கி அப்படி வைக்க முடியாது தொழில்தான் காரணம் அப்ப நீங்க சொல்ற வளர்ச்சி என்பது எதன் அடிப்படையில வரும் தொழில் அடிப்படையில வரும் அப்போ இந்த வளர்ச்சிக்கு சந்திரனும் ஒரு காரணமாக இருப்பாரு ஏன்னா சந்திரன் தான் ஒரு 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 வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா அந்த இடத்துல வாடிக்கையாளரை குடிக்கக்கூடிய கிரகம் சந்திரன் அப்ப என்ன அர்த்தம்னா நல்லா பேசுறீங்கன்னு அர்த்தம் உங்களுக்கு எதையும் எப்படி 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 கொண்டு விற்கணுங்கிறது தெரியுது அப்ப இந்த சூட்சுமத்தை இந்த மனோரீதியாக பலத்தை புரிதலை அந்த லாங்குவேஜை யார் கொடுக்குறாங்கன்னா சந்திரன் தான் கொடுப்பாரு அப்ப ஒரு ஜாதகத்துல எத்தனை கிரகங்கள் வலுப்பெற்றிருந்தாலும் அந்த சந்திர பலம் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம் இப்ப சந்திர பலம் சிறப்பாக இருக்கணும்னா ஒரு ஜாதகத்தில் வளர்புறை சந்திரன் தான் அந்த சந்திர பலத்தை கொடுக்குறவர் அப்ப வளர்புறை சந்திரன்னா எப்படி நீங்க பொருள் எடுத்துக்குவீங்க அமாவாசையை முடிச்சதுக்கு அப்புறம் பதினைந்து நாட்கள் தொடர்ந்து வளர்வுறை பௌர்ணமி வரைக்கும் அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியனுக்கு முன் பக்கத்தில் கிரகங்கள் எப்போதுமே வளம் சுற்றி வரக்கூடியது தானே அப்ப சூரியனுக்கு முன் பக்கத்துல சந்திரன் இருந்தார் அல்லது சூரியனுக்கு நேர் எதிர்த்து செயல் சந்திரன் இருந்தார் இந்த சூரியனிலிருந்து இரண்டாம் இடத்தில் துவங்கி ஏழாம் இடம் வரைக்கும் அது வளர்வுறை மற்றும் பௌர்ணமியை குடிக்கின்ற அடையாளங்கள் அப்போ இந்த சந்திரன் வளர்புறையில் இருக்கிற போது இந்த அடிப்படையாகவே லட்சணங்களை கொடுக்கிற உருவமைப்பு பேச்சாற்றல் அந்த இடத்திற்கு தகுந்த இடம்பொருள் ஏவல் சம்பந்தப்பட்ட அந்த அன் எண்ணங்கள் எல்லாம் வர்றதுனால வளர்வுறையில் பிறக்கிறவங்க ஒரு பிரமாதமாக எப்பொழுதுமே மற்றவர்களை விட ஒரு படி அதிகமாக வாழுகிற அந்த அமைப்பு இருக்கத்தான் செய்யும் இல்லை இன்னொன்று இருக்கு தேவரையில பிறந்த வாழ்க்கை எல்லாம் போயிடுமா இருக்கும் அதற்கு சில கிரக காரணங்கள் இருக்கணும் எப்பொழுதுமே ஒரு ஜாதகத்துல யோகங்களை பத்தி சொல்ல ஆரம்பிச்சா ஒரு கிரகத்தை மட்டும் வைத்துக்கொண்டு யோகத்தை சொல்ல முடியாது ஆனா நீங்க நல்லா கவனிச்சா தெரியும் எல்லா யோகங்களுமே சந்திரனையிலிருந்துதான் புறப்படுது சோமனுக்கு அரையலிட்ட சுபகிரகங்கள் வீட்டிருந்தால் பூமளி அதி யோகம்ன்றான் சந்திரனுக்கு நாலுல போய் குரு உட்கார்ந்தா கஜகேசரி யோகம்ன்றோம் சந்திரனோட குரு சேர்ந்து உட்கார்ந்து இருந்தான்னா அது ஒரு யோகம்ன்றோம் இப்படி எல்லா யோகங்களுமே சந்திரனிலிருந்து நாம் குறிக்கின்ற காரணத்தால் சந்திரன் முக்கியத்துவம் பெறுகிறார் அந்த சந்திரனே வளர்புறையாக இருந்துட்டா எவ்வளவு சிறப்பு வளர்புறை சந்திரனுக்கு ஒரு மகிமை உண்டு இப்ப உதாரணமா சொல்லணும்னா அரசியல்வாதிகள்ல நிறைய பேரை சொல்லலாம் வளர்முறையில் இருப்பாங்க அதுலயும் ஒரு குடும்பம் எனக்கு தெரியும் அவங்க குடும்பத்துல புறா பேரம் வரிசையா வளர்புறையிலே பிறந்திருக்கிறாங்க எப்படி பிறந்தாங்கன்னு தெரியல தாத்தா வளர்புறை அப்பா வளர்புறை பேரம் வளர்புறை அதுக்கு பின்னாடி வரக்கூடியதும் வளர்புறைன்னு சொல்றாங்க அப்ப இதுதான் அந்த தரமான வாழ்க்கை வாழ்றதுக்கு அது ஒரு காரணமா அமையுது வளர்பரை சந்திரன் நீங்க சொல்றது போல ஜாதகத்தின் மிகப்பெரிய கொடுப்பினு தேய்ப்பறையில அவங்க வந்து வாழ்க்கையில உச்சம் கூட முடியாதா சார் நீங்க சொல்ற மாதிரி அந்த இல்ல ஒரு செல்வ செழிப்பான நிலையாகட்டும் அந்த மாதிரி ஒரு சாதிக்க முடியாதா கண்டிப்பா சாதிக்கலாம் அதுக்குதான் இப்ப நடுவுல ஒரு வார்த்தை சொன்ன சந்திரனிலிருந்து ஆறு ஏழு எட்டில் கிரகம் இருந்தால் அது எந்த கிரகங்கள் வேணாலும் இருக்கலாம் அப்ப தேய்பரை சந்திரனாக இருந்து அந்த சந்திரனுக்கு ஆறு ஏழு எட்டில் கிரகங்கள் வந்துருச்சுன்னா அந்த ஜாதகர் அந்த காலத்தின் அந்த சொல்படி பார்த்தீங்கன்னா சேனாதிபதி மாமான்றான் இப்ப வேணா அரசியல் நடத்துக்கலாமா அப்படிப்பட்டவர்களும் பெருந்தனம் சேர்க்கக்கூடியவர்களாக இருப்பார் இப்ப ஒரு உதாரணத்துக்கு தேய்பிரை சந்திரன்ல ஒருத்தர் பிறக்கிறான்னு வச்சுக்கோங்க அவருடைய ஜாதகத்துல சந்திரன்ல இருந்து ஒரு ஆறாவது இடத்துல வந்துட்டு ஒரு ராகுவோ கேதுவோ இருந்தாங்க அப்படின்னா அவருடைய லைஃப் எப்படி இருக்கும் ஏன்னா பாவ கிரகங்கள் சொல்லுவாங்க சூப்பரா இருக்கும் அப்படியா ஆமா சந்திரனிலிருந்து ஆறாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் ஆறாம் இடத்தில் அசுப கிரகங்கள் என்பதே ஜாதகத்துக்கு பெருமை இல்லையா ஆறாம் இடத்தில் எல்லாம் வரணும் காதல் ஆறாம் இடத்தில் கடினமாம் தீக்கோல் என்றால் ஓது பொல்லாருக்கு பொல்லாம் குறைத்து வேலவனை போல அது கடைசியா சொல்லக்கூடியவரை பூதளத்தவர் வந்து போற்றிட வாழ்ந்து என்றான் அப்ப என்ன அர்த்தம்னா சந்திரனுக்கோ லக்கணத்திற்கோ நீ கேட்டபடி சந்திரனுக்கு ஆறாம் இடத்தில் கிரகம் இருக்குமானால் அது தீக்கோள் கெட்ட கிரகமாக இருந்தால் அந்த ஜாதகரை இவங்க முன்னோர்கள் எல்லாம் வாழ்த்துறாங்கன்னு சொல்ல சொல்ற விஷயம் இருக்கு அப்ப எல்லா புண்ணியத்தையும் வாங்கி கேட்டிட்டு போறாரு ஆறாம் இடம் ரொம்ப முக்கியமான இடம் ஒரு ஜாதகத்துல ஆறாம் இடம் தெளிவாக அமையலன்னா அந்த மனசை வேலைக்கு போக மாட்டான் உழைக்கணும்னே தோணாது அப்பா சொத்து தாத்தா சொத்தை வித்து தின்னுட்டு இருக்கிறோன்னா இருப்பான் ஆக ஆறாம் இடத்தை நம்ம ரணம் ரோகம் சத்துருன்னு வச்சுக்கிறோம் இங்க பாருங்க வீட்டை விட்டு நீங்க வெளியில போனீங்கன்னா சத்துரு வரதான் ஜீவான் போட்டி ஒருத்தன் வரத்தான் தான் நீ காரில் போனா ஒருத்த விலகி போகத்தான் போவான் வீட்டுக்குள்ளே இருந்து போகமாட்டான் அப்ப வீட்டுக்கு வெளியில இறங்கி நீங்கள் உழைக்க ஆரம்பிக்கிற போது எதிரி வருவான் அதனால டஸ்ட் விழுகுது நோய் வரத்தான் செய்யும் ஒரு காரியம் பண்ணணும்னா பத்து ரூபா படத்தான் வேணும் இது இல்லாமல் இந்த உலகத்தில் ஜெயிப்பது எப்படி ஆகையினால் அதை ருணம் ரோகம் சத்துருன்னாங்க ஆனால் ஆறாம் இடம் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிக மிக முக்கியமான இடம் ஒரு புள்ள ஜாதகத்தை எடுத்துட்டு எங்ககிட்ட வருதுன்னா நாங்க முதல்ல கவனிக்கிறது ஆறு பத்தாம் தான் பார்ப்போம் ஏன்னா ஆறாம் இடம் சந்திரன்ல இருந்து ஆறாம் இடத்துக்கு பத்தாம் இடம் எடுத்துக்கிட்டீங்கன்னா சந்திரனுக்கு இடமா இருக்கும் அப்ப இந்த ரெண்டுமே நல்லா இருக்கணும் அங்க கிரகங்கள் எதுவுமே இல்ல ஆறு பத்துல கிரகங்கள் எதுவுமே இல்ல அது அது எப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க கேட்ட கேள்விக்கு ஆறாம் இடத்தில் கிரகம் இருப்பது சிறப்புங்கறது ஒரு பக்கம் இல்லாமலும் இருக்கும் இல்லாமல் வேற இடங்கள்ல இருக்கும்ல

இப்போ உதாரணத்துக்கு சனி எட்டுல இருந்தாலே பிரச்சனை தானே இல்லம்மா அப்படி கிடையவே கிடையாது அங்கதான் ஜாதகம் சில நேரத்துல ஜோதிடர்களுக்கே வழுக்கும் எப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பாயிண்ட் சரியா வருமா இந்த இடத்துல இது நம்ம நேத்திக்கு ஒரு அவருக்கு ஒரு இப்படி சொன்னமே இன்னைக்கு இப்படி சொல்லலாமான்னு தோணும் இதுக்குதான் அந்த ஜோதிடத்துல அந்த அனுபவம் வேணுங்கிறது எப்போதுமே பாருங்க சந்திரனுக்கு எட்டுல சனின்னு சொன்னீங்க அதே சனி பகவான் லக்னத்திற்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தா பெரும் தனம் யோகத்தை கொடுத்துரும் ஒரு சாதாரணமா ஒரு லட்சம் சம்பாரிச்சா பையன் நூறு கோடி சம்பாரிச்சா ஷேர் மார்க்கெட்ல எல்லாம் சில பேர் அள்ளி கொட்டுறாங்க அப்போ எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் புதையல் கிடைக்கிறது திடீர் அதிர்ஷ்டம் இதெல்லாம் வரதான் செய்யும் தொல்லைகளும் வரும் திடீர்னு ஒருத்தர் நூறு கோடி சம்பாரிச்சா அப்புறம் தொல்லை வரதானே செய்யும் அதுதான் அது பொதுவாவே பாத்தீங்கன்னா ஜாதகம் கணிக்கும் போது பாத்தீங்கன்னா சில பேர் வந்து லக்னத்துல இருந்து கணிச்சுட்டு வருவாங்க லக்னத்துல இருந்து மூன்றாவது இடம் லக்னத்துல இருந்து அஞ்சாவது இடம் சொல்லு சந்திரன் நீங்க வந்து சந்திரன் என்ற இடம் வந்து ராசி அப்படின்னு சொல்லுவாங்க பொதுவாகவே ஒரு ஜாதகத்தை வந்து ராசி இருந்த கிரகம் கோல்சாரம் படி பாக்கணுமா இல்ல லக்னத்தை அடிப்படையா வச்சு பாக்கணுமா சார் உங்க ஜாதகத்திற்கு ஒரு தனிப்பட்ட முறையில நீங்க வந்து என்கிட்ட உட்கார்ந்து ஜாதகத்தை காட்டி நான் பலன் சொல்றோம்னா லக்னம் தான் இருந்தா லக்னம் தான் நம்மளோட உயிரின் புள்ளி அதுல தான் மத்தவங்க எல்லாம் எங்கெங்க இருக்கிறாங்க அப்படிங்கறத பாக்குறது உண்டு இப்ப கோச்சார பலன்கள் திடீர்னு ஒருத்தன் நான் ட்ரெயின்ல போயிட்டு இருக்கிறேன் சார் நான் கண்ணீராசி சார் எனக்கு எப்படி இருக்கும்னு கேட்டா அது கோச்சார பலன் அப்ப நான் அவர் ஜாதகத்தை பார்க்கல அவருக்கு எங்கெங்க எங்க இருக்கு என்ன கிரகங்கள் இருக்கு தெரியாது அப்ப எனக்கு என்ன தோணுனா கண்ணீராசிக்கு இன்னைக்கு குரு குருங்க இருக்கிறாரு சனிங்க இருக்கிறாரு அப்படின்னு ரெண்டு வார்த்தை சொல்லுவாங்க ஜென்ரல் டாக் அப்படிங்கறது கோச்சார பலன்கள் சந்திரனை வச்சு பர்ஃபெக்டா ஒரு ஜாதகத்துக்கு ஒரு பிரைவேட்டா பலன் சொல்லணும்னா அது லக்னத்தை தான் கண்டிப்பா